இப்போது என்னுடன் இணைந்துள்ளார் இணைய நாளிதழ் செய்திகளுக்காக ஓட்டமாவடி மாஞ்சோலை வைத்தியசாலையின் பொறுப்பதிகாரி doctor M M M Mustafa அவர்கள். கௌரவ முஸ்தபா அவர்கள், டாக்டர் முஸ்தபா அவர்களே, அண்மை காலமாக கல்குடா தொகுதியின் அரசியல் அரசியலில் பொறுத்தவரையில் புதுமுகங்கள் களமிறக்கப்படுவதாக பரவலான கதைகள் எழுந்த வண்ணம் காணப்படுகின்றது. அந்த அடிப்படையில் அண்மை காலமாக உங்களுடைய பேரும் பரவலாக அடிபட்ட வண்ணம் காணப்படுகின்றது. நீங்கள் ஒரு இளம் வைத்தியர், அதுவும் கல்குடா பிரதேசத்திலே பிறந்து கல்குடாவிலே படித்து கல்குடாவிலே நீங்கள் மக்கள் மத்தியில் செல்வாக்கை பெற்று வரும் ஒரு வைத்தியர் என்ற அடிப்படையில் உங்களுக்கு இருக்கின்ற பாதையான வைத்தியத்துறையை விட்டுவிட்டு அரசியலில் இறங்குவதற்கான காரணம் ஏதும் இருக்கின்றதா, அல்லது உங்களை பற்றிய இந்த கதைகள் உண்மையானதா? சற்று இணைய நாளிதழ் வாசகர்களுக்காக விளங்கப்படுத்துவீர்கள் என்றால் மிகவும் அருமையாக இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். அதாவது எங்களுக்கு தெரியும், இப்போது நாட்டின் தேசிய அரசியலிலே ஒரு பாரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே தேசிய அரசியலில் ஏற்படுகின்ற மாற்றம் உண்மையிலே அந்த பிராந்திய அரசியலிலும் பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்பது யாவரும் அறிந்த விடயம். அதாவது எங்களுக்கு தெரியும், இந்த நாட்டின் தலைமைகள் மாற்றப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த நாட்டின் தலைமை மாற்றப்பட்டதன் பின்னணி என்னவென்றால், எங்களுக்கு தெரியும், அண்மையிலே பாராளுமன்றத்திலே ஒரு அமைச்சர் சொல்லியிருந்தார், அதாவது பாராளுமன்றத்துக்கு தகுதி மிக்க நல்ல பண்பாடுகளை கொண்ட அறிவு கொண்டவர்களை நாங்கள் உள்வாங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த பின்னணியானது மக்களை மீண்டும் ஒரு முறை யோசிக்க வைத்திருக்கிறது போல் தெரிகின்றது. ஏனென்றால் இந்த நீங்கள் கேட்டது போன்று இர்ஷாத், அதாவது எங்களுக்கு தெரியும், இந்த பட்டியலிலே எனது பெயர் மூன்றாம் இடத்திலே இருக்கின்றது. அதாவது இதற்கு முன்னர் விரிவுரையாளர் எனது மதிப்புக்குரிய நாசர் அவர்களும் அதன் பின்னணியிலே எங்களது செரண்டிப் நிறுவனத்திலே கடமையாற்றுகின்ற கணக்காளர் ரியால் அவர்களுடைய பெயரும் அதன் பின்னே எனது பெயரும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. எனவே மக்கள் இப்போது புத்திசாலித்தனமாக சிந்திக்கின்றார்கள். அதாவது ஏற்கனவே இருக்கின்ற அரசியல் கலாச்சாரத்தை விட்டு நாங்கள் புது முகங்களை அரசியலுக்கு கொண்டு வந்து அந்த அரசியலை ஒரு சுய நிர்ணயமிக்க ஒரு நல்ல தலைமைகளே ஒரு சிறந்த நாகரிகமான அரசியலாக மாற்றி அடாவடித்தனத்தையும் ரவுடித்தனத்தையும் ஏற்கனவே நடக்கின்ற போஸ்டல் அல்லது வடில்களை கொளுத்தி செய்கின்ற அரசியலுக்கு பதிலாக, அதாவது நல்ல மனிதர்களை முன்னிறுத்தி அவர்களும் மூலமாக இந்த சமுதாயத்துக்கு ஒரு சிறந்த பெறுபேற்றை நாங்கள் பெற்று கொடுத்து அதன் மூலமாக அரசியலின் நாகரிகத்தை அடுத்த சந்ததிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என எதிர்பார்க்கின்ற ஒரு செயற்பாடாகவே நான் இதனை பார்க்கின்றேன்.
நீங்கள் அவ்வாறு உங்களுடைய பாதையை அரசியலில் மாற்றிக்கொள்ள முற்படும் பொழுது கல்குடா பிரதேசத்திலே நீங்கள் எந்த கட்சியை, அதாவது எந்த கட்சி சார்பாக களமிறங்க இருக்கின்றீர்கள்? அவ்வாறு நீங்கள் கல்குடாவின் அரசியல் பொறுத்தவரையில் அரசியல் வரலாற்றை புரட்டி பார்க்கும்போது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தான் ஆதிக்கம் செலுத்துகின்றது. அவ்வாறு நீங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸில் இறக்கப்படுவீர்கள் என்றால் வரலாற்றை புரட்டி பார்க்கும் அடுத்த பாதையில் வரலாற்றை புரட்டி பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மொஹிதீன் அப்துல் காதருக்கு ஒட்டுமொத்த கல்குடா மக்களும் வாக்களித்து அதற்கு பிற்பாடு கல்குடாவின் பிரதிநிதித்துவம் ஏமாற்றப்படுகின்றது. அதில் ஹிஸ்புல்லாவின் பங்கு அதிகமாக காணப்படுகின்றது. அதற்கு பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு எஸ் ஐ மமுத்தம்பி அவர்கள் இறக்கப்பட்டும் அதிலும் கல்குடாவின் அரசியல் இருப்பானது இழக்கப்படுகின்றது. அதற்கு பிற்பாடு மொயின் அப்துல் காதர் மீண்டும் முஸ்லீம் காங்கிரஸில் இணைந்து ஒட்டுமொத்த கல்குடா மக்களும் வாக்களித்து முஸ்லீம் காங்கிரஸின் மூலமாக பிரதிநிதித்துவம் காப்பாற்றப்படுகின்றது. அதை அதை தொடர்ந்து இரண்டு முறைகள் மீண்டும் மொயின் அப்துல் காதர் தற்போதைய பிரதி அமைச்சராக இருக்கும் அமீர் அலி அவர்களும் அவர்களின் சாணக்கியத்தால் அந்த ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸின் மூலமாக அரசியல் கல்குடாவின் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் பாதுகாக்கப்படுகிறது. கௌரவ பிரதி அமைச்சர் எம் எஸ் எஸ் அமீர் அலி அவர்கள் கேட்கின்ற கேட்ட ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்ட அந்த ஆண்டும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசினால் மூன்று வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டார்கள். ஒருவர் ஃபரீத் மாஸ்டர், இரண்டாவதாக ஜலால்தீன் எனப்படுபவர். அந்த வகையில் நாங்கள் பார்க்க பார்க்கும்போது அதுக்கு பிற்பா பிற்பாடு வந்த தேர்தல்களிலும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசினால் கல்குடாவில் பல வேட்பாளர்கள் ஒரே தேர்தலில் பல வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டு பிரதிநிதித்துவம் இழக்கப்படுகின்ற சந்தர்ப்பமே எமக்கு கிடைத்தது. இந்த வகையில் நீங்கள் மீண்டும் கல்குடாவில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸில் களமிறக்கப்படுவீர்களானால் தனியாகவே நீங்கள் தனியாக நின்று களமிற களமிறங்குவீர்களா அல்லது உங்களுடன் சேர்த்து பல வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டு பழைய குருடி கதவை திரடி என்பது போல் எமது பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை மீண்டும் இழப்பதற்கு நீங்கள் ஒரு காரணகர்த்தாவாக இருக்கப் போகின்றீர்களா என்பது எனது கேள்வி.
நிச்சயமாக இர்ஷாத், என்னவென்றால் அதாவது நாம் இறங்கியிருக்கின்ற இந்த போராட்டம் அல்லது நாம் எடுத்திருக்கின்ற இந்த வேஷம், அதாவது இந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவம், அதாவது இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே சிறுபான்மையாக வாழ்கின்ற முஸ்லிம் சமூகத்திலே, அதுவும் கல்குடா போன்ற பிரதேசத்திலே அவர்களது அபிலாஷைகளை நிறைவேற்றி கொடுப்பதற்காகத்தான் நாங்கள் பாராளுமன்றத்திலே ஒரு பிரதிநிதியை கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் ஏறத்தாழ பதினைந்து பதினாறு வயதாக இருந்தபோது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் நாங்கள் அரசியலிலே பிரவேசித்து அந்த சிறு வயது தொடக்கமே நாங்கள் இன்று வரையில் அரசியலோடு தொடர்பு பட்டு இந்த மக்களின் இயல்பு நிலை, எதிர்காலம், ஏனைய கலாச்சார விழுமியங்களை பாதுகாக்கின்ற பாதுகாப்பு, இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களின் காணி வளம், இந்த பிரதேசத்தின் பொருளாதார அபிவிருத்தி, கல்வி அபிவிருத்தி, மருத்துவ வசதிகள் தொடர்பாக நாங்கள் பல்வேறுபட்ட கொள்கை திட்டமிடல்களை மறைந்த மர்ஹூம் அதாவது மொய்தீன் அப்துல் காதர் அவர்களிடம் சமர்ப்பித்த ஒரே ஒரு சந்ததி என்பதிலே நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போன்று இப்போது அமைச்சர் அமீர் அலியோடு இருக்கின்ற அவரது பிஆர்ஓவை நாங்கள் முதல் முதலிலே பிஆர்ஓவாக அறிமுகம் செய்ததும் அவரை அறிமுகப்படுத்தி வைத்ததும் நாங்கள் தான் என்ற பெருமையும் எங்களுக்கு இருக்கின்றது. அதே போல் இந்த அரசியலிலே அதாவது நீங்கள் கேட்பது போன்று யார் குதிப்பார் என்பது அல்ல, பிரதிநிதித்துவத்தை நாங்கள் பாதுகாப்பதற்காக அல்லது தக்க வைப்பதற்காக எத்தனை தலைமைகள் இங்கே இருந்தாலும் எங்களுக்கு இடையிலே கூட்டு உடன்படிக்கையின் மூலம் இந்த பிரதிநிதித்துவத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். நல்லதொரு கேள்வி கேட்டீர்கள். அதாவது எங்களுக்கு காலாகாலமாக ஏமாற்றத்தை அளிக்கின்ற அல்லது பொய்யான வாக்குறுதிகளை வழங்குகின்ற பலதரப்பட்ட அரசியல் தலைமைகள் கட்சிகள் இன்னும் எங்கள் மத்தியிலே காணப்படுகின்றன. அதாவது நாங்கள் ஒன்றை கூற வேண்டும், நாங்கள் வெற்றி பெறுவதோ தோல்வி அடைவதோ அதாவது அது ஆண்டவனின் ஏற்பாடு. மக்கள் வாக்களித்தார்கள் என்பதற்காக நாங்கள் வெற்றி பெறவும் முடியாது, மக்கள் எங்களை தள்ளிவிட்டார்கள் என்பதற்காக, எங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்பதற்காக நாங்கள் தோல்வி அடைய முடியாது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், கடந்த அரசியலிலே அமைச்சர் கதிரைகளிலே அமர் அமர்ந்திருந்த பலர் இந்த தேர்தலிலே தோல்வி அடைந்து தங்களால் சாதிக்க முடியாத நிலையிலே இருந்து கொண்டே அவர்கள் அமைச்சராகினார்கள். ஆனால் அதற்கு களம் அமைத்து கொடுத்தது கட்சிகள். உங்களுக்கு தெரியும், பஷீர் சேகுதாவூத் பல முறை தோல்வியடைந்தும் அமைச்சராக இருந்திருக்கின்றார். அவருக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அதற்குரிய பாதையை வகுத்து கொடுத்தது. அதற்காக பலதரப்பட்ட தேவைகளும் அவர்களிலே காணப்பட்டிருக்கலாம். இருந்த போதிலும் நாம் இதுவரையில் எந்த கட்சி எந்த வாகனத்தினூடாக நாங்கள் பிரயாணம் செய்வது என்பதனை நாங்கள் யோசிக்கவில்லை. நாங்கள் யோசிக்கிற ஒரே ஒரு விடயம் கல்குடாவின் பிரதிநிதித்துவம். அது யாராக இருந்தாலும், அது
இப்படி பண்ணுங்க. ரைட், சொல்லுங்க.
அமைச்சர் அமீர் அலியாகவோ அல்லது இந்த பட்டியலிலே இருக்கின்ற விரிவுரையாளர் அல்லது கணக்காளர் அல்லது வைத்தியர் என்கின்ற பெயரிலே இருக்கின்ற என்னையோ யாரு நாங்கள் வந்தாலும் இந்த பிரதேசத்திலே ஒரு நாகரிகமான அரசியலை அடுத்த சமூகத்துக்கு விதைத்து செல்வது, வழிகாட்டுவது, எங்களுடைய ஒற்றுமையை வளர்ப்பது, எங்கள் மக்களது தேவையை நாங்கள் நிறைவு செய்வது, பழிவாங்கலை நாங்கள் கைவிடுவது, அரசியல் விரோதங்களை நாங்கள் கைவிட்டு நாங்கள் ஒரு ஈமான் கொண்ட உண்மையான சமூக நற்சிந்தனையாளர்களாக இந்த சமூகத்தை கல்குடா மக்களை மீட்டது எடுப்பதற்கான ஒரு போராட்டத்துக்காகவே நாங்கள் இப்போது கைகோர்த்துள்ளோம். எனவே இது தொடர்பிலே பலதரப்பட்ட விஷயங்கள் வந்தாலும் அல்லது எங்களை பார்த்து மற்றவர்கள் வித்தியாசமாக நினைத்து கொண்டாலும் நாங்கள் எந்த தலைமையினுடனும் அதாவது அரசியல் கட்சியோ அரசியல் கட்சி தலைவர்களோடோ நாங்கள் மிகவும் திறமையாக பேசுவதற்கான ஏற்பாட்டை நாங்கள் செய்திருக்கின்றோம். கடந்த காலங்களில் எங்களது மக்கள் தாரை வார்த்து கொடுத்து நாங்கள் காத்தாங்குடியிலே எங்களது அண்மை ஊரான ஏறாவூரிலே அமைச்சர் கதிரைகளுக்கு நாங்கள் ஆணை அனுப்பியிருக்கின்றோம். ஆனால் அரசியல் முஸ்லிம் அரசியல் வரலாற்றிலே எந்த ஒரு காலகட்டத்திலாவது காத்தான்குடி மக்களோ ஏறாவூர் மக்களோ அமோகமான வாக்குகளை இந்த கல்குடா மண்ணிலே இருக்கின்ற ஒரு நபருக்கு அளித்து அவரை பாராளுமன்றம் அனுப்பிய வரலாறு கிடையாது. எனவே நாங்கள் அந்த விடயத்திலே மிக உன்னிப்பாக இருப்போம். அதாவது எந்த தலைமைத்துவத்தோடு நாங்கள் உடன்படிக்கை செய்கின்றோமோ அந்த தலைமைத்துவத்தோடு நாங்கள் மிக தெளிவாக சொல்வோம். அதாவது வேட்பாளர் என்றால் இவர்தான், அந்த கட்சியிலே நிறுத்தப்படுவது ஒரே ஒரு ஆள் தான் என்பதனை நாங்கள் உறுதி செய்வோம். அது முஸ்லிம் காங்கிரஸோ அல்லது ஐக்கிய தேசிய கட்சியோ அல்லது வேறு எந்த கட்சியாக இருந்தாலும் நிச்சயமாக எமது உறுப்பினர் ஒருவரே இந்த கிழக்கு மாகாண அதாவது இந்த கிழக்கு மாகாணத்திலே இருக்கிற அந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதுவும் எங்களது கல்குடாவுக்காக நிறுத்தப்படுவார். அதுவும் இந்த முஸ்லிம் சமூகத்திலிருந்து ஒருத்தரை வருவார் என்ற உறுதிமொழியை நான் வழங்கிக் கொள்கின்றேன்.
சென்ற முறை பாராளுமன்ற தேர்தலில் சகோதரர் ஹுசைன் அவர்களும் சகோதரர் முன்னாள் தவிசாளர் ஓட்டமாவடி பிரதேச சபை லெப்பை ஹாஜியார் அவர்களும் அமைச்சர் அமைச்சராக பாராளுமன்ற கரையில் உட்கார்ந்து கொண்டிருந்த அமைச்சருக்கு எதிராக களமிறக்கப்பட்டு ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸில் தோல்வியை கண்டார்கள். உடன்படிக்கை செய்திருந்தும் தேசிய பட்டியல் தருவது என்று தலைவர் அவர்களால் பரவலாக பலரால் கூறப்பட்டும் இன்று வரைக்கும் அவர்களுக்கு எவ்விதமான ஒரு இணைப்பு அதிகாரியோ எந்த விதமான ஒரு பதவியும் கொடுக்கப்படவில்லை கல்குடா ம மக்களுக்கு என்று நான்கு ஐந்து வருடங்களாகின்றது. அவர்கள் களமிறக்கப்பட்டதால் கல்குடாவில் இருந்த எமது பிரதிநிதித்துவமும் இழக்கப்பட்டது.
நிச்சயமாக
அந்த அதற்கு பிற்பாடு மாகாண சபை தேர்தலில் மூன்று பேர் களமிறக்கப்பட்டார்கள். ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் சார்பாக ஜவாஹிர் சாலி, சகோதரர் சட்டத்தரணி ராசிக், சகோதரர் இஸ்மாயில் ஹாஜியார் போன்றவர்கள் களமிறக்கப்பட்டு எமது மாகாண சபை பிரதிநிதித்துவமும் இழக்கப்பட்டது. அது அண்மை ஊரான ஏறாவூருக்கு சென்றது அந்த பிரதிநிதித்துவம். இது இங்கே பிரதேசவாதத்தை நான் கதைக்கவில்லை, உங்களிடம் கேட்கவில்லை. இது சம்பந்தமாக நீங்கள் மீண்டும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸில் உடன்படிக்கை ஒன்றை கைச்சாத்திட்டு களமிறக்கப்படுகின்றால் எந்த நம்பிக்கை அடிப்படையில் நீங்கள் அந்த உடன்படிக்கையில் முற்றுமுழாக ஏற்றுக்கொண்டு கல்குடாவின் பிரதிநிதித்துவத்தை காப்பாற்றப் போகின்றீர்கள்?
நிச்சயமாக அதாவது ஏற்கனவே தலைமைத்துவத்தோடு செய்து கொள்ளப்பட்ட என்று சொல்கின்ற அந்த ஒப்பந்தங்கள் எந்த அளவுக்கு உண்மையானவை அல்லது வெளிப்படையானவை என்பது எங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் இவர்கள் எந்த அளவிலே அவர்களோடு விசுவாசமாக இருந்தார்கள் அல்லது இவர்களுக்கும் அவர்களுக்கிடையிலே என்ன குடுக்கல் வாங்கல் இருந்தது என்பது தெரியாது. ஆனால் நாங்கள் ஒருபோதும் அதாவது பணங்காசுகளுக்காக அல்லது வாகன பெர்மிட்டுகளுக்காக அல்லது இவர்கள் போட போ கொடுக்க போகின்ற சிறு கோஆர்டினேட்டர் போஸ்டுகளுக்காக நாங்கள் வாலாட்ட தயாரில்லை. நிச்சயமாக நாங்கள் அதாவது எங்களது அமைப்பு, எங்களது பிரதேசம், எங்களது ஒட்டுமொத்த மக்களது சக்தி திரட்டப்படமாக இருந்தால் நாங்கள் நிச்சயமாக தலைமைத்துவம் மட்டுமல்ல கட்சிக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு சமூகமாக இந்த கல்குடா முஸ்லிம் சமூகம் நிச்சயமாக இந்த அரசியலிலே, தேசிய அரசியலிலே, இந்த பிராந்திய அரசியலிலே ஏற்படுத்துகின்ற மாற்றத்தினூடாக சிறந்த ஒரு இடத்தை தக்க வைக்கும் என நான் இர்ஷாத் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.